ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Mr Batti Tamilan YouTube சேனலுக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். என் பேர் கார்த்திகேயன். நான் இப்போ கத்தாரில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். கத்தாரில் இருக்கிற புது விஷயங்களை, புது புது அனுபவங்களை உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் மூலம் தந்து கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு நாங்கள் கத்தாரில் இருக்கிற மணி, அதாவது காசு சம்பந்தமான விஷயங்களை தான் காட்ட இருக்கிறேன். காசு எப்படி இருக்கும், பணம் எப்படி இருக்கும்ன்றதை தான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லை, இங்கே என்ன மாதிரி எக்ஸ்பென்சிவ் ஆகுது ரூமுக்கு, அதே நேரத்தில் சில அடிப்படை சம்பளம் சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் நான் தர தயாராக இருக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்தாரை பொறுத்தவரையில் இங்கே நாணயமாக பயன்படுத்தப்படுறது அஞ்சூறு ரியால், இருநூறு ரியால், நூறு ரியால், ஐம்பது ரியால், அடுத்தது பத்து ரியால், அஞ்சு ரியால், ஒரு ரியால், அடுத்தது ஐம்பது சதம் அண்ட் இருபத்தஞ்சி சதம். இன்றைக்கு தேதி
பன்னெண்டாம் தேதி.
ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய பெறுமதிக்கு இலங்கை பெறுமதி போகுது எழுபத்தி ஒன்பது ரூபாய் எண்பது சதம் போகுது ஒரு ரியால்ற பெறுமதியாக போகுது. கத்தார் நாட்டில் கத்தார் அரசாங்கத்தால் இந்த நாணயங்களை ஒவ்வொரு வருடமும் புதுப்பிப்பாங்க. அதாவது புது நாணயமாக அச்சிட்டு வெளியிடுவாங்க. அது இந்த மாதம் பதினெட்டாம் தேதி அந்த நாணயத்தை வெளியிடுவாங்க. அதாவது கத்தார் நேஷ்னல் டே அன்று தான் புது நாணயங்களை வெளியிடுவாங்க. அதனால் நாணயங்கள் எப்போதும் புதிதாகவே இருக்கும். ஒரு வருஷத்துக்கு உள்ள பாவிக்கிற நாணயங்களாக இருக்கிறதால எல்லாம் புதிய நாணயங்களாகவே இருக்கும். நாணயம் இல்லை, பணங்களாகவே இருக்கும்.
கத்தார் நாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அடிப்படை சம்பளத்தை கத்தார் அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரியால் அடிப்படை சம்பளமும், ஃபுட் அலோன்ஸ் அதாவது சாப்பாட்டுக்கண்டு முந்நூறு ரியாலும், ரெக்கமெண்டேஷன் அதாவது ரூமுக்கு அஞ்சூறு ரியாலண்டும் அவங்களுடைய சட்டத்தின்படி அவங்க நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அப்படி என்றால் டோட்டல் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் கொடுக்கணும் ஒரு அடிப்படையாக அனைவருக்கும். இந்த சட்டத்தின்படி நாங்கள் வேலை செய்கிற கம்பெனி ஃபுட்டும் ரூமும் இலவசமாக அவங்க தருவாங்களா இருந்தால் எங்களோட அடிப்படை சம்பளம் ஆயிரம் ரூபா மட்டும் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
அதே நேரத்தில் ஃபுட் மட்டும் தருமென்றால் உங்களுக்கு ரூம் தராமல் ஆயிரம் ப்ளஸ் அஞ்சூறு ரூபாவாக பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி ரூம் தராமல் ஃபுட்டும் மட்டும் தருவாங்களா இருந்தால் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா சம்பளமாக பெற்றுக்கொள்ள முடியும். இது கத்தாரில் மட்டும்தான் இந்த சட்டத்தை அமுல்படுத்தி இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்க விஷயமாகும்.
இந்த சட்டம் அமுல்படுத்தின முதல் நாடாக கத்தார் தான் இருக்குது. இது மாதிரி சட்டம் வேறு நாடுகளில் இருக்கான்னு எனக்கு இதுவரைக்கும் தெரியலை. பட் மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயமாக அமைஞ்சது. கத்தார் நாட்டுக்கு நீங்கள் இலங்கையிலேருந்து வர விரும்பினீங்களாண்டா அங்கீகரிக்கப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர் மூலம் வாரது உங்களுக்கு நல்ல மன்றதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்னா இங்கே கன பேர் வந்து ஃப்ரீ விசா அப்படி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏனெண்டா இப்போ வேலையில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். ஏஜென்சி மூலம் நீங்கள் வந்தீங்களா இருந்தால் அந்த சொன்ன வேலை சொன்ன டைம்களுக்கு சொன்ன சேலரிகளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் கத்தார் வர யாரும் விரும்புனீங்களா இருந்தால் நீங்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மூலம் நீங்கள் வாரது பெட்டர் என்று நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
இதுதான் கத்தாரில் உள்ள ஆகப்பெரிய நாணயத்தாள். இங்கே ரியால் என்று இதை அழைப்பாங்க. இங்கே இருக்கிற எல்லா நாணயத்தையும் ரியால் என்று தான் அழைப்பாங்க. நாட்டில் நீங்கள் பார்க்க போனீங்கன்றால் ஸ்ரீலங்காவில் ரூபான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இங்கே ரியால்னு சொல்லுவாங்க. இந்த நாணயம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் அச்சிடப்பட்ட நாணயம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு ரிலீஸ் ஆகின நாணயம் தான் இது. இந்த காசை பொறுத்தவரையில் ரெண்டு இப்போ வரைக்கும் இதுதான் பாவனையில் இருக்குது. ஃபிஃபா வேர்ல்ட் கப்புக்கு முதல் இது அறிமுகப்படுத்தினவங்கள். பார்க்கும்போது அழகாக இருக்கும். அதில் அச்சிடப்பட்டிருக்க ஒரு சைட்டில் ஒரு ஷிப்பில் எண்ணெய் வளத்தை கொண்டு வர மாதிரி அச்சிடப்பட்டிருக்கு. இதுதான் கத்தாரில் இருக்கிற மிகப்பெரிய நாணயத்தாள் ஐநூறு ரியால். கத்தாரில் இருக்கிற மிகப்பெரிய அடுத்த நாணயத்தாள் இருநூறு ரியால். இது ரெண்டாயிரத்தி இருபது தான் அச்சிடப்பட்டது. அடுத்தது நூறு ரியால், இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதில் அச்சிடப்பட்டது. அடுத்த நாணயத்தாள் ஐம்பது ரியால். இதில் சென்ட்ரல் பேங்கோட ஃபோட்டோ அச்சிடப்பட்டிருக்கு ஒரு சைட்டில். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் ரிலீஸ் ஆகின காசு. அதாவது இதுக்கு முதல் இருந்த காசை நான் கடைசியில் தந்திருக்கிறேன். இது இப்போதே இப்போதைக்கு பாவனையில் இருக்கிற காசு இதுதான்.
ஐம்பது ரியால் தாள். அடுத்தது இது பத்து ரியால் தாள் இப்போதைக்கு பாவனையில் இருக்கிறது. இது அஞ்சு ரியால் தாள், இதுவும் இப்போதைக்கு பாவனையில் இருக்குது. இது ஒரு ரியால், ஆக குறைஞ்சது ஒரு ரியால். அதுக்கு அடுத்தது ஐம்பது திராம்ஸ், திராம்ஸ் என்று சொல்லுவாங்க. அடுத்தது இருபத்தஞ்சி திராம்ஸ். இதுதான் ஆக குறைஞ்ச காசு.
நீங்கள் இப்போ பார்த்ததெல்லாம் இப்போ தற்போதைக்கு பாவனையில் உள்ள நாணயங்களை தான் பார்த்த நீங்கள், கத்தாருடைய நாணயங்களை. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இதுக்கு முதல் என்ன நாணயத்தை அவங்க பயன்படுத்தினாங்க, ஆரம்ப காலத்தில் என்ன நாணயங்களை பயன்படுத்தினாங்கன்றதை நான் விரிவாக உங்களுக்கு இந்த வீடியோ ஊடாக தாரேன். தொடர்ந்து வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் குறிப்பிட்டது மாதிரி இதுக்கு முதல் இருந்த பணம் இதுதான். இதுவும் நான் கையாண்டிருக்கிறேன். ஐநூறு, நூறு, ஐம்பது, பத்து, ஐந்து, ஒரு ரியால். இது இதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முதல் பாவனையில் இருந்த காசு தான் இந்த தாள். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கத்தார்லேயே முதல் முதலாக வந்த தாள் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வந்த ஒரு ரியால் தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட நாணயத்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ பார்க்குறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அச்சிடப்பட்ட ஒரு ரியல் நாணயம்தான் கத்தாரில் இருக்கிறத தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த நாணயத்தாள்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு விதமாக அமைச்சிருக்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அச்சிடப்பட்ட ஒரு ரியால் நாணயம். இந்த ஒரு ரியால் நாணயம் மட்டும் அச்சிடலை, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தாள்களும் புது புது டிசைனில் அச்சிடப்பட்டிருக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அச்சிடப்பட்ட ஒரு ரியால் நாணயம். நான் கொமனாக ஒரு ரியாலை மட்டும் நான் எடுத்து இதில் போட்டிருக்கிறேன். ஆனால் எல்லா தாளும் இதே மாதிரி மாறுபட்டிருக்கு. கடைசியாக இருந்த தாள் தான் இது. நான் ஐநூறு, நூறு, ஐம்பது, பத்து, ஐந்து, ஒரு ரியால் நாணயம் தான் கடைசியாக இருந்தது.
இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் புதிய நாணயங்கள், பழைய நாணயங்கள் சம்பந்தமான விஷயத்தை தான் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கத்தாரை பொறுத்தவரையில் இங்கே ஒரு தனி நபர் செலவு என்ன மாதிரி முடியுதுன்னு அன்னளவாக பார்க்க போனால், ஒரு ஆள் தனியே ஒரு வேலையில் வெளியிலேருந்து வேலை செய்கிறதா இருந்தால், அதாவது கம்பெனி இல்லாமல் கம்பெனி ரூம் தராமல் வெளியிலேருந்து வேலை செய்கிறான்னா சும்மா சராசரியாக முந்நூற்றி ஐம்பது ரியாலிருந்து பெட் பே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஒரு ரூமில் நாலு பேர் இருக்கலாம், அதில் அவர் தூங்கக்கூடிய இடத்துக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கக்கூடிய மாதிரி.
வசதிகள் உள்ள ரூம்களும் இங்கே அமைஞ்சிருக்கு. முந்நூற்றி ஐம்பது, நானூறு, அஞ்சூறு ஒவ்வொரு இடங்களை பொறுத்து ரூம்கள பெறுமதிகள் மாறும். அதில் உண்மையான இலங்கை பெறுமதியை இன்றைய அமௌண்ட்டை நான் கீழே கட்டாயம் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். அடுத்த விஷயம் என்னென்னால் சாப்பாட்டுக்கு சாப்பாடு இப்போ கொமனாக தனியாக சமைக்க போனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஒரு முந்நூறு ரியாலுக்குள்ளே முடியும். நாங்கள் சேர்ந்து சமைக்க போனோம் என்றால் கொஞ்சம் குறைய முடியும். சேர்ந்து சமைக்க போனால் குறைஞ்சது ஒரு இரண்டு நேரம் சாப்பிட்றதுக்கு ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது ரியாலுக்குள்ளே முடியும். ஒரு பத்து பேர் சேர்ந்து சமைக்கிறதா இருந்தால், ஒரு ரெண்டு பேர் சமைக்கிறதா இருந்தால் ஒரு நூற்றி ஐம்பது இருநூறுவாக்குள்ளே முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் ஒரு தனி ரூம் எடுக்க போனால் குறைஞ்சது ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகி மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வரைக்கும் ஸ்டூடியோ ரூம்கள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் அதுலேயும் டிஃப்ரெண்ட்டான ரூம்கள் இருக்குது. கிச்சன் அட்டாச் பாத்ரூமோடு இருக்கிற ரூம்கள் கொஞ்சம் இன்னும் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் அப்படியும் இங்கே இருக்குது. ஒரு கம்பெனியில் பெர்மனண்ட்டாக வேலை செய்கிறவங்களுக்கும் அதே கம்பெனியில் பார்ட் டைம், அதாவது உங்களுடைய ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. செலவுகளும் கூட இருக்குது. அதாவது ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு ரூம், சில கம்பெனிகள் ஃபுட்டும் கொடுக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி டிக்கெட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு அப் அண்ட் டவுன் டிக்கெட்டும் கொடுக்கும். அதே நேரம் போனஸ் இருக்கும். ஏதாவது உங்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அதுக்குரிய மெடிக்கல் வசதிகளும் அதே கம்பெனி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இதே நேரத்தில் நீங்கள் உங்களோட ஐடியில் இருந்து வேலை செய்தீங்கன்றால் உங்களுக்கு அவ்வளவு செலவையும் நீங்கள் தான் எடுக்க வேண்டி வரும். ரூம், அதே நேரத்தில் போக்குவரத்து வசதி, டிரான்ஸ்போர்ட், நீங்கள் வேலைக்கு போகிறதும் உங்களோட ரூமில் இருந்து வாரதுக்குரிய டிரான்ஸ்போர்ட், அதே நேரத்தில் ரூமில் இருக்கும்போது உங்களுக்குரிய வைஃபை காசு, அடுத்தது சாப்பாடு, அடுத்தது நீங்கள் நாட்டுக்கு போகிறதா இருந்தால் அவங்களுக்குரிய டிக்கெட் கூட நீங்கள் தான் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அடிப்படையில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா சம்பளம் எடுக்கிறவங்களுக்கு இந்த நிலைமை இருக்குது. அதே நேரத்தில் சில கம்பெனிகள் இவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து அதே நேரத்தில் நாட்டுக்கு போகிற டிக்கெட்டெல்லாம் கொடுக்குற கம்பெனிகளும் இங்கே அமைஞ்சு இருக்குன்றதை மறந்துடாதீங்க. உங்களோட ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா ஐடி மாற்ற வேண்டி வரும். அதுக்கு சில நேரத்தில் பைதா காசெல்லாம் சேர்த்து ஒரு மூவாயிரத்து அஞ்சூறுரூவாவும் வரும், மூவாயிரம் ரூபாவும் வந்து சேரும். இதே நேரத்தில் கம்பெனியாக இருந்துச்சுன்னா இலவசமாக இருக்கும், அவங்களே ஐடி அடிச்சு தருவாங்க.
நேரத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்த மறந்துடாதீங்க, கீழே இருக்கிற லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு எதுவும் கத்தாரில் இருக்கிற டவுட்டோ எதுவும் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள், கட்டாயம் நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ இன்னொரு காணொலியூடாக உங்களை சந்திக்கும்படி விடைபெற்று செல்லும் நான் உங்களில் ஒருவன். Thank you.